Hello viewers, welcome to Tickling Taste. முத்தான மூணு டிப்ஸ் day ரெண்டு பார்க்க போகிறோம். அன்றாட நம்ம வீட்டில் செய்யக்கூடிய வேலைகளுடைய பளுகளை எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஒன்று, கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய கிச்சன் டவலை எப்படி நம்ம சூப்பராக போட்டு ரொம்ப கஷ்டப்படாமல் வாஷ் பண்ணலாம் அப்படிங்கிற டிப் தான் பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி வச்சுட்டு தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிற அளவுக்கு சூடானோடனையும் அதில் பேக்கிங் சோடா ரெண்டு டேபிள் ஸ்பூன், நீங்கள் வச்சுருக்க துணிகளை பொறுத்து இப்போ அஞ்சு துணி வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதுமானது. இந்த பேக்கிங் சோடா ரெண்டு டேபிள் ஸ்பூனை சேர்த்துட்டு அதில் டிட்டர்ஜென்ட் பவுடர், துணி துவைக்கக்கூடிய பவுடரை ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கணும். அப்படி இல்லைனாக்கா துணி துவைக்கக்கூடிய லிக்விட் அதை சேர்த்துக்கணும். அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமானது வினிகர் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த எல்லா துணிகளையும் அதில் அப்படியே முக்கி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரை இது ஊறட்டும். அதுக்கப்புறமே இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சும்மா லைட்டாக கசக்கி நம்ம இதை புழிஞ்சாலே போதும். பாருங்கள், சூப்பராக துணிகள்லாம் இந்த மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு பளபளன்னு கிடச்சிரும். இந்த துணியில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்க வினிகர் அப்படியே எடுத்துரும். அதே போல் இந்த பேக்கிங் சோடா அழுகுகள் எல்லாத்தையுமே எடுத்துரும். இப்போ நான் காட்டுற இந்த நாலு சின்ன டவலும் பார்த்திங்கன்னா நான் ஒரு வாங்கி ஒரு நாலு வருஷம் ஆச்சு. ரொம்பவே இந்த மாதிரி தான் நான் வந்து க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டாயமாக இந்த டிப்பை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க இப்போ நெக்ஸ்ட் டிப் போவோம். காஃபி போடும்போது அந்த காஃபி போடக்கூடிய கிளாஸில் முதல் எல்லோரும் காஃபி தூளை தான் போடுவோம். அப்படி போடாமல் ஃபஸ்ட்டு சர்க்கரையை போட்டுடணும். அதுக்கப்புறமா இந்த காஃபி பவுடரை போடணும். அதுக்கப்புறமா நம்ம பாலை ஊற்றி ஒரே ஒரு தடவை ஆற்றுனாலே போதுங்க. நமக்கு இந்த கீழே வந்து காஃபி வந்து பவுடர் வந்து தங்கவே தங்காது. காஃபி பவுடர் நம்ம மொதல் போட்டோம் அப்படின்னாக்கா கீழே பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கிளாஸில் காஃபி பவுடர் வந்து தங்கிக்கும். அது ரெண்டு மூணு தடவை நம்ம சும்மா சும்மா பார்த்திங்கன்னா ஆற்றி ஆற்றி எடுக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இது ஒரு சின்ன சிம்பிள் டிப்பு தான். இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், ஒரு சின்ன துளி கூட இந்த காஃபி பவுடர் கிளாஸில் ஒட்டவே இல்லை. இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ மூணாவது டிப் பார்ப்போம். இது ஒரு ஹெல்த்தியான டிப்பு. நம்ம வீட்டில் அன்றாடம் இந்த கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணுங்க. முக்கியமாக இது யாருக்கு அப்படின்னாக்கா பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் ரொம்பவே நல்லது. அதாவது வந்து இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு வளர்கிற பருவத்தில் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது இதை நீங்கள் கொடுக்கணும். சுண்டல் இல்லைனாக்கா வேறு ஏதாவது சாலட் மாதிரி செஞ்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. பெண் பிள்ளைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா முடி வளர்கிறதுக்கு இது ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. நான் எங்கள் வீட்டில் அடிக்கடி குழந்தைங்களுக்கும் சரி நானும் சரி செஞ்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி சொன்ன டிப் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.